மக்களே வாங்க, நம்ம சேனலுக்கு வருகை தந்ததற்கு ரொம்ப நன்றி. நம்ம இப்போ எங்கே இருக்கோம்னு பார்த்தீங்கன்னா தைவான் நாட்டில் தான் இருக்கோம். இங்கே பாருங்கள், சின்சு, அதில் இந்த ஒரு பேக்கரிக்கு தான் வந்திருக்கோம். பாருங்கள், முரட்டுத்தனமான பேக்கரிங்க அது. நான் பர்சனலாக எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணி ஒரு நாலஞ்சு பேக்கரி தான் எனக்கு தைவானில் ரொம்ப ஃபேவரட்னு சொல்லுவேன். அதில் ஒன்று இந்த பேக்கரி. ஏன்னா இதுக்குள்ளே வந்து பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்க, வாங்க உள்ளே போயிட்டு காட்டுறேன். பார்த்தீங்கன்னா செம்மையாக இருக்கும். ப்ரைஸஸ் வந்து ரொம்ப சீப் எனக்கு தெரிஞ்சு மற்ற கடைகளை கம்பேர் பண்ணும்போது. ஏன்னா வந்து அதேமாதிரி பாருங்களேன், இது பார்க்குறதுக்கே அவ்வளோ சூப்பராக இருக்கும். கடையில் வந்து நிறைய கலெக்ஷன் இருக்கும். நம்ம எல்லா டிஃப்ரெண்ட்டான கேக்கு, அதாவது இந்த இடத்துல பார்த்திங்கன்னா நிறைய அந்த ஃப்ரைட் ஐட்டம் அதெல்லாம் கூட இருக்கும். ஒரு சில அந்த சாப்பாட்டு கடைங்க மாதிரி சொல்லலாமே. உள்ளே வந்து நம்ம சரவணா ஸ்டோர் உள்ளே போனால் எப்படி பிரியாணி அது இதுன்னு எல்லாமே இருக்குமோ, நூடுல்ஸு அப்படி இப்படின்னு ஃப்ரைட் ரைஸ் எல்லாம் வச்சுருப்பாங்களோ, அதேமாரி தான் இந்த கடை கிட்டத்தட்ட. ஓகேங்களா? ஏன்னா தைவானில் இந்தமாரி ஆளினால் கடை கடை பார்க்குறது வந்து ரொம்ப கொஞ்சம் கஷ்டமான கடைங்களாக தான் இருக்கும். ஏன்னா வந்து அந்தமாரி கடைங்கள்லாம் போனோன்னா நம்ம ஏதாவது ஷாப்பிங் மாலு அந்த மாதிரி இடத்துக்குலாம் போனால் தான் வந்து அந்த மாதிரி ஸ்டைலில் பார்க்க முடியும். ஆனால் இது வந்து நார்மலாக ஒரு பேக்கரி மாதிரியே இருக்கும். அதுக்குள்ளேயே பார்த்திங்கன்னா இந்த மாதிரி நிறைய சாப்பிட்றதுக்கான ஃபுட் கோர்ட் மாதிரி அரேஞ்ச் பண்ணியிருப்பாங்க. பாருங்கள், இதெல்லாம் பார்க்குறதுக்கு நம்ம ஊர் சமோசா மாதிரி இருக்குல்ல லைட்டாக. இது வந்து ஷாஜ் பண்ணுவாங்க. ஷான்றது வந்து எறா, ஓகேங்களா? அதை வந்து சுவன்றது வந்து ரோலு, ரோல் மாதிரி பண்ணி, அதாவது இது பார்க்குறதுக்கு வந்து எறா ரோல் மாதிரிலாம் தெரியாது, ஏதோ சமோசா மாதிரி தான் தெரியும். உள்ளே வந்து எறா அந்த இது க்ரன்ச் வந்து அந்த இது க்ரன்ச்சியாக இருக்கும் மேலே, உள்ளே வந்து எறா ஃபில்லிங் இருக்கும். அதேமாரி இங்கே பாருங்கள், இந்த ஒரு கேக்குக்கு தான் நம்ம வந்து அடிமை அப்படின்னே சொல்லலாம். பயங்கரமாக என்னை வந்து இம்ப்ரெஸ் பண்ணது இந்த கேக்கு தான். பாருங்கள், செம்ம வேறு லெவலில் இருக்கும். இதில் வந்து மெயினாக இன்றைக்கி வந்து மூணு ஃப்ளேவர் நம்ம பார்க்க போகிறோம். இங்கே பாருங்கள், ஆரஞ்சு ஃப்ளேவரு, அதுக்கப்புறம் சாக்லேட் ஃப்ளேவர் இருக்குது, அதுக்கப்புறம் இன்னொன்று வந்து அந்த ப்ளூபெர்ரி ஃப்ளேவர் ஒன்று இருக்குது. ப்ளூபெர்ரி வந்து நம்ம ஊரில் நான் சாப்பிட்டதே கிடையாது. ப்ளூபெர்ரின்னு ஒன்று இருக்காதுன்னு நமக்கு தெரியாது. பிளாக்பெர்ரின்றது வந்து ஃபோனை தான் நம்ம பார்த்துருப்போம் சின்ன வயசில் விளம்பரங்களில், இல்லை யாராவது பணக்காரங்க வீட்டில் ஏதாவது வச்சுருந்துருப்பாங்க பிளாக்பெர்ரி ஃபோனு. ப்ளூபெர்ரின்றது வந்து பழன்றது வந்து நானே இங்கே வந்து தான் அதை சாப்பிட்டு பார்த்ததுக்கப்புறம், ஓ அது வந்து ஸ்ட்ராபெரி மாரி ப்ளூபெர்ரின்னு ஒரு பழம் இருக்குது, தம் தூண் இருக்கும் சின்னதாக, அதுலேருந்து பண்ணக்கூடிய ஒரு இது ஒன்று இருக்குது. அதை தான் நம்ம இன்றைக்கி வந்து உங்களுக்கு காட்டலாம்னு சொல்லிட்டு இந்த இடத்துக்கு வந்திருக்கேன். பாருங்கள், இது வந்து நடுவில் நிறைய பழங்கள்லாம் வச்சுருக்காங்க, ரியல் ஃப்ரூட்ஸ் வச்சுருக்காங்க. அதுக்கப்புறம் இந்த இடத்துல பாருங்கள், சின்ன சின்ன கப்பு மாதிரி வச்சுருக்காங்க பார்த்தீங்களா? இதெல்லாம் ஐஸ் கேக்குங்க. ஐஸ்கிரீம் மாதிரி அழகாக அப்படி பிச்சுக்கிட்டு பர்த்டே கேக் கட் பண்ணுறாங்க மாதிரி இருக்குங்களா, அதேமாரி இதையும் கட் பண்ணிவிட்டு ஈஸியாக எடுத்துகிட்டு போயிடலாம். ஆளாளுக்கு ஒரு ஒரு துண்டு, சண்டையே வராது. எனக்கு பெருசு உனக்கு சின்னதுன்ற மாதிரி எந்த சண்டையும் வராதுன்னு நினைக்கிறேன். ஈஸியாக அவாய்ட் பண்ணிடலாம் சண்டையெல்லாம். இங்கே பாருங்க, பேக் பண்ணிடுறாரு.
அதுமாரி இந்த பெரிய கேக்ஸ்லாம் கூட ரொம்ப சீப்பாக தான் தெரியுது இந்த கடையில். அதனால் எனக்கு இந்த கடை ரொம்ப பிடிக்கும். ஆனால் வந்து இது தைப்பேல எல்லாம் போச்சே, சின்சுல இருக்குதே, அதுதான் எனக்கு ஒரு குறை. தைப்பேல இருந்தால் அட்லீஸ்ட்டு ஒரு மாதத்துக்கு ஒரு தடவையாவது இந்த மாதிரி பெரிய கேக்கை வாங்கி அதை ஆசை தீர சாப்பிட்லாம். பட் அவ்வளோத்தையும் நம்மளால் சாப்பிட்டா மூஞ்சால் அடித்த மாதிரி இருக்கும். கேக் அப்படி தான். ஃபஸ்ட்டு ஒரு பைட் ரெண்டு பைட் ரொம்ப என்ஜாய் பண்ணி சாப்பிடுவோம். அதுக்கப்புறம் வந்து போர் அடிக்கும் அதே ஃப்ளேவர் திரும்ப திரும்ப சாப்பிட்றதுக்கு. இங்கே பாருங்க அந்த பையன் ஒரே சேட்டை. அவ்வளோதான், பர்ச்சேஸ் முடித்து அவங்க வீட்டுக்கு கிளம்பிட்டாங்க. நம்ம இங்கே வந்து பில்லை போட்டு அப்படியே பக்கத்தில் இந்த ஒரு பார்க் மாதிரி இருக்கும். இந்த ஒரு கவர்மெண்ட் பில்டிங் இது பாருங்கள். அந்த ரெட் கலர் பில்டிங் வந்து கவர்மெண்ட் பில்டிங்கு, ஹிஸ்டாரிக்கல் பில்டிங் தான். அது வந்து கவர்மெண்ட் பில்டிங்காக மாற்றிட்டாங்க. நம்ம ஊரில் எப்படி அதுமாரி தான் ஓகேங்களா. இங்கே பாருங்கள், அதுக்கு முன்னாடி இப்போ வந்து யூ பைக்கெலாம் நிறைய ஸ்டாண்டு போட்டிருக்காங்க. இது வந்து you bike version two வாடகை சைக்கிள் பாருங்கள். நம்ம ஊரில் எப்படி வாடகை சைக்கிள்லாம் இப்போ புதுசாக விட்ருக்காங்களோ சென்னையில், இது வந்து ரொம்ப வருஷங்களாக இங்கே இருக்குது தைவானில். இது மாதிரி இது வந்து வெர்ஷன் டூன்றாங்க. வெர்ஷன் ஒன் வந்து ஆரஞ்சு கலரில் இருக்கும், ஃபுல்லாக ஆரஞ்சாக. இது வந்து ஒயிட் வித் ஆரஞ்சில் இருக்குது பார்த்தீங்களா. இது வந்து வேறு டைப்பு, இது வந்து எலக்ட்ரிக்கல் டைப்பு. இந்த ஆரஞ்சு அதாவது இது வந்து எல்லோ வித் ஒயிட் இருக்குது பாருங்கள். இது வந்து நம்ம பெடல் பண்ணால் தான் போவோம். இதில் வந்து பெடல் பண்ணால் தான் போவோம் இதுலேயும். பட் இதில் வந்து அந்த ஊந்தி தள்ளும் நம்மள, அப்படியே பேட்ரி இருக்கும். அதனால் இது கொஞ்சம் ஹெவியாக இருக்கும் இந்த வண்டி. ஆனால் இதோட ப்ரைஸ் வந்து இதுக்கு வந்து நார்மலுக்கு வந்து அஞ்சு தான் நார்மலாக மிதிக்கிறதுக்கு. இந்த ஆரஞ்சு கலர் இருக்குது பாருங்க, அது வந்து ஃபஸ்ட்டு ஆஃப் அன் ஹவருக்கு இருபது என்டிடி, அதாவது மூணு மடங்கு அதிகம் கிட்டத்தட்டல. அவ்வளோ எக்ஸ்பென்சிவாக தான் இருக்குது. பட் ஆனால் நீங்கள் வந்து ஒரு தடவை எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணோன்னா நீங்கள் தாராளமாக எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணுங்கள். இந்த இடத்தாண்ட வந்தீங்கன்னா இங்கே இருக்குது ஓகேங்களா. தைப்பேயில் அந்தமாரி சைக்கிள் வந்து கொஞ்சம் கம்மியாக தான் இருக்குது. சரிங்க, அப்படியே நம்ம இந்த பார்க்கில் இப்படி உட்காந்தாச்சு. உங்களுக்கு வந்து இந்த கேக்கை ரிவ்யூ பண்ணலான்னு சொல்லிட்டு இங்கேயே உட்காந்து உங்களுக்கு காட்டுறேன் பாருங்கள். செம்மையாக இருக்குது. ப்ளூபெர்ரி பார்த்தீங்களா, அந்த ஒய்லட் கலரில் அழகாக பா மேலே வந்து அந்த ரியல் ப்ளூபெர்ரி அது இருக்குது பாருங்க மேலே. அந்த பழம் வந்து நீங்கள் இது பண்ணிங்கன்னா சங்க் சங்காக இப்படி தான் இருக்கும். செம்மையாக இருக்குது. அழகாக கட் பண்ணி எடுத்தாச்சு. இங்கே பாருங்க, அவ்வளோ சூப்பராக இருக்குங்க. அப்படியே ஜிலு ஜிலு ஜிலுன்னு ஐஸில் வச்சு அப்படியே வெயிலுக்கு கொளுத்துற வெயிலுக்கு ஐஸ் சாப்பிட்ற மாதிரி இருந்துச்சுங்க. அந்த ஐஸ் இது, அதாவது ஐஸ் கேக்குன்னு சொல்லவா இல்லை ப்ளூபெர்ரி கேக்குன்னு சொல்லவா, அதுக்கு ரியலான பேர் நமக்கு தெரியல. ஆனால் நீங்கள் இந்த இடத்துக்கு வந்தீங்கன்னா கண்டிப்பாக அந்த பேக்கரி போயிட்டு இதை ட்ரை பண்ணுங்கள். இது எல்லாமே ட்ரெயின் ஸ்டேஷன் பக்கத்துலேயே இருக்குது. அதனால் நீங்கள் ஸ்பெஷலாக ஆட்டோ பிடிச்சோ இல்லைனா பஸ்ஸு பிடிச்சோ தான் போகணுன்னுலாம் இல்லை. You bike இருந்தால் you bike எடுத்துக்கோங்க, இல்லைன்னா நடந்தீங்கன்னா கூட ஒரு பத்தே நிமிஷத்தில் இந்த இடத்துக்கு வந்துடலாம் ஓகேங்களா.
இங்கே பாருங்கள், அடுத்து இது வாங்கியிருந்தோம். இது பார்க்குறதுக்கு நம்ம ஊர் பால் கடும்பு மாரி இருக்குது. ஆனால் வந்து இதுக்கு மேலே வந்து என்ன போட்டிருக்காங்க பாருங்கள், சொர சொரன்னு இருக்குது பார்த்தீங்களா? அது எல்லாம் வந்து கோகோனட்டு, அது அந்த இது துருவலை வந்து கொஞ்சம் மேலே போட்டிருக்காங்க. டேஸ்ட் இதுவும் பயங்கரமாக இருக்குது, அவ்வளோ சாஃப்ட் இது. இதுவும் நல்லா ஜிலு ஜிலுன்னு இருக்குது. வெயிலுக்கு சும்மா பயங்கரமாக இருக்குது. இது என்ஜாய் பண்ணலாம். அப்படியே உள்ளே போகிறதே தெரிய மாட்டேங்குது. வாய் உள்ளே வச்சா அப்படியே கரைஞ்சி சரக்குன்னு போயிடுது உள்ளே. பயங்கரமாக இருக்குங்க. ரெண்டுமே எனக்கு அவ்வளோ பிடிச்சிருந்தது. ப்ரைஸும் ரொம்ப சீப்பு தான். அதனால் நீங்கள் பெரிய பெரிய ரெஸ்டாரண்ட்டுக்கோ இல்லை பெரிய பேக்கரிக்கு போய் சாப்பிட்டா தான் சந்தோஷமாக இருப்போம்லாம் இல்லை. இந்தமாரி சின்ன கடைகள், அதாவது சின்ன கடைலாம் சொல்ல மாட்டேன், இதுவும் நல்லா கொஞ்சம் பெரிய கடை தான். அதேமாரி உட்காந்து சாப்பிட்றதுக்குலாம் இடம் கிடையாது. நீங்கள் பெரிய கடைக்கெலாம் போனீங்கன்னா இதை விட மூணு மடங்கு நாலு மடங்கு காசை தீர்த்திடுவாங்க. ஆனால் நீங்கள் ஒரு ஒரு மணி நேரம் ரெண்டு மணி நேரம் உங்கள் ஆளோட உட்காந்து மொக்க போட முடியும். நமக்கு அந்த இதுலாம் கிடையாது. அதனால் வந்து ஜாலியாக இப்படி வந்துட்டு வெளியில் வந்துட்டு சாப்பிட்டு அப்படியே அழகாக பார்க்கில் ரிலாக்ஸ் பண்ணிவிட்டு அப்படியே நம்ம உங்களுக்கு வீடியோ எடுத்துகிட்டு அப்படியே இங்கேருந்து வேறு ஒரு லொக்கேஷன் போக போகிறோம். அதனால் இந்த வீடியோ இதோட முடிஞ்சிடாது, அப்படியே ரெகுலராக நம்ம சேனலில் வந்துக்கிட்டே இருக்கோம். இங்கே பாருங்கள், எதிர்க்க போலீஸ் ஸ்டேஷன் இருக்குது. இது வந்து இந்த ஆஃபீஸு பாருங்கள், பார்த்தீங்களா செம்மையாக இருக்குல்ல. முன்னாடி வந்து அந்த தைவான் கொடியெலாம் இருக்குது. சரிங்க, இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கும். பிடிச்சிருந்தா கண்டிப்பாக லைக் பண்ணிடுங்க, அப்புறம் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நம்ம இந்த சின்சு சீரீஸை உங்களுக்கு தனி ஒரு சீரீஸாகவே போடலான் இருக்கேன். அதனால் மறக்காமல் லைக் பண்ணிக்கோங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஃபுட்டு மட்டும் இல்லாமல் இவங்களோட மெயினான டூரிஸ்ட் அட்ராக்ஷனு, அதுக்கப்புறம் இந்த கல்ச்சரு, அதுக்கப்புறம் இவங்கக்கிட்ட இருக்க வேறு முக்கியத்துவங்கள் என்னென்னவோ எல்லாத்தையும், அதாவது இவங்களோட எஜுகேஷன், அதுக்கப்புறம் இவங்ககிட்ட இருக்க ஜாப் ஆப்பர்ச்சுனிட்டி எல்லாத்தையும் வந்து நம்ம சேனலில் ரெகுலராக அப்டேட்ஸ் வந்துக்கிட்டே இருக்கும். அதனால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஓகேங்களா? சரிங்க, அப்படியே என்ஜாய் பண்ணுங்கள். பார்ப்போம் அடுத்தடுத்த வீடியோவில் தொடர்ந்து. அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம், பாய் பாய்.
哎呀，好乖呀。